Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கூட்டு தான் எப்படி ஈஸியாக செய்யலாம், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கத்திரிக்காவும் நமக்கு குழையாமல் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து குழையாமல் இருக்கும். 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். இதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு 4லேருந்து 5 விசில் வேக வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்க பாருங்கள். எனக்கு பச்சை கத்திரிக்காய் தான் நான் செய்ய போகிறேன். அதில் வந்து கொஞ்சமாக அதில் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி இது ஒரே விசிலில் வேக வச்சு எடுத்திங்கன்னா போதும், ரொம்ப குழையக்கூடாது. இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் குழையாமையும் இருக்கும். நான் வந்து நிறைய வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே சேர்த்தும் செஞ்சுருக்கேன். அது ஒரு விதமானது, இது ஒரு விதமானது. இது கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும், குழையாமல் இருக்கும் கத்திரிக்காய். இப்போ கொஞ்சம் இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக இதுக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு, சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அது நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த பருப்பு, அந்த வெந்த பருப்பெல்லாம் அதில் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து நம்ம தண்ணியெலாம் அதை விட வேணாம். இப்போ அந்த கத்திரிக்காய், வெந்த கத்திரிக்காவும் இப்போ அதில் சேர்த்து கிளறிடுங்க. கத்திரிக்காய் வந்து நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப வைக்கக்கூடாது. இது தனியாக அது தனியாக வேக வச்சிங்கன்னா பருப்பு வந்து ஒரு 4-5 விசில் வச்சிங்கன்னா தான் நல்லா கொஞ்சம் குழைய கிடைக்கும் பருப்பு. கத்திரிக்காய் வந்து ஒரு விசில் வச்சு எடுத்தாலே போதும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். முதலே உப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு நல்லா கிளறுங்க. வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே கிளறி விட்டிங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே வெந்ததுனால ஒரு 2 to 3 minutes இருந்தாலே போதும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துறீங்கன்னா ஒரு அருமையான கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் அது பார்த்தீங்கன்னா தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடுலேயே நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ அதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதை வந்து உங்களுக்கு நான் அதை செஞ்சு காமிக்கிறேன். நிறைய வீடியோஸ்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன், எல்லா சமையல் வீடியோஸும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.